நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சை உரிய வகையில் பேசிய அமித்ஷாவை கண்டித்து ஆவடியில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பல்வேறு தரப்பினர் தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சி அலுவலகம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு சௌகத் அலி அவர்கள் முன்னிலையில் ஆவடி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் யுவராஜ் அவர்கள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு கோஷங்களை எழுப்பி மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கைகளில் காங்கிரஸ் கட்சி கொடி வைத்து அம்பேத்கரின் திருவுருவப் படங்களை கையில் ஏந்தி அமித்ஷாவை பதவி விலகு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள் என்று பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர், கட்சி வழக்கறிஞர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
அந்த கவர்மெண்ட் கிட்ட பேசி அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை அவர்கிட்ட அதானி கிட்ட கொடுக்குறாங்க. அதானி அந்த கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறாரு. ஆக அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த பாதாள சாக்கடையை சுரங்கப்பாதையை செய்தால் சுற்றுவட்ட சூழல்கள் எல்லாம் சீர்கெட்டு போய்விடும் என்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த நாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அரசாங்கம் தான். உடனே அந்த பாதாள சுரங்கத்தை மூடிட்டு அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. உடனே நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாரு, அழகா அந்த 3000 கோடியை வாங்கி கொடுத்த பேங்க்ல வந்து உடனே அவருக்கு தானமா கொடுத்துறாரு, கேன்சல் பண்ணிடுறாரு. அது யார் வீட்டு பணம்? இப்படி கணக்கு போட்டு பண்ணீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாயை பணக்கார வர்க்கத்துக்கு முதலீடுகளுக்காக வந்து இவங்க தானம் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க, கேன்சல் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அரசாங்கம் நாட்டை எப்படியெல்லாம் ஆள வேண்டும், இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும், இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்றால் பேசக்கூடிய மொழி ஒரே மொழியாக இருக்க வேண்டும், வணங்கக்கூடிய தெய்வம் ஒரே தெய்வமாக இருக்க வேண்டும். ஆக இந்த இப்படிப்பட்ட ஒரு நாடாக இருந்தால்தான் ஒரு ஜாதி இல்லாத நாடாக இருக்க வேண்டும் என்று மக்களை உயர்த்தி மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தக்கூடாது என்பது சட்டத்தை எழுதி வைத்த ஒரு தெய்வத்தை பார்த்து அவர் என்ன தரக்குறைவா பார்லிமெண்ட்ல பேசுறாரு. எனக்கு முன்னாடி பேசிய அனில் பாபு சொன்ன மாதிரியா அமித்ஷாவுக்கு ஏதாவது அரசியல் தெரியுமா? இன்ன வரைக்கும் அவர் அரசியல் 11 ஆண்டு காலம் ஒரு பதவியில இருந்துகிட்டு மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாவது இந்த பிஜேபி ஆட்சி நடத்தியிருக்கிறதா? இல்லை, இல்லை. கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வேதனை தான், வருத்தம் தான், கஷ்டம்தான், பஞ்சம் தான், எல்லாமே வந்து முறையற்ற செயலாக செஞ்சு கொண்டிருக்காங்களே தவிர எந்த விதமான நாட்டு முன்னேற்றத்திற்காகவும் எதுவும் செய்யவில்லை. ஜிஎஸ்டி என்று இன்னைக்கு சுரண்டப்படுகிற பணம் பல கோடி ரூபாய் இருக்குது. ஏன் அந்த ஜிஎஸ்டி வாங்குற நாடெல்லாம் உலக நாடுகள்லாம் என்ன பண்றாங்க? இலவச கல்வி கொடுக்குறாங்க. யாரா இருந்தாலும் பிரைவேட்டா வந்து பள்ளிகள் திறக்கப்படக்கூடாது. யாரா இருந்தாலும் அது மினிஸ்டரா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், எல்லாம் கவர்மெண்ட்டுடைய பள்ளியில் தான் படிக்க வேண்டும். அந்த ஜிஎஸ்டியுடைய பணத்தில் அவங்க கட்டுப்பாடு மக்களுக்கு சேவை செய்யறாங்க. மருத்துவமனை இன்னைக்கு பாத்தீங்கன்னா மருத்துவமனைக்குள்ள உள்ள போனீங்கன்னா அந்த கோவேக்சின் கோவிஷீல்டு போட்டவங்க எல்லாம் ஹார்ட் அட்டாக்ன்றான், 35 வயசுல ஹார்ட் அட்டாக்ன்றான். லேடிஸுக்கெல்லாம் என்னென்ன லேடிஸ் ப்ராப்ளம் வந்துமோ அத்தனை வருது. கடைசியா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு ஒன்று போட்டாங்க. கோவேக்சினும் கோவிஷீல்டும் எந்த விதத்திலும் மக்களுக்கு பயன்படுத்தும் ஒரு வேக்சின். அதாவது எப்படி இந்த நாட்டில் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்று ஒரு எழுதி வைத்த சட்டத்தை எழுதி வைத்த அம்பேத்கரை பார்த்து ஒரு பேசுவதற்கு எந்த அருகதையுமே கிடையாது. சுத்தமா எந்த அருகதையுமே கொடுத்திருக்கிறோம். அவரை பார்த்து என்ன சொல்ற, கடவுளை பேரை சொல்லணும், அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு. இன்னைக்கு 140 கோடி மக்களிலே பிற்படுத்த
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
வாழ்க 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே,
செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்க. அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே,
பிஜேபியை அவமதிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே.